ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் காலை வணக்கங்கள். இந்த நாள் காலை தியானத்திற்கு யாக்கோபு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போமா? ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பவுல் அப்போஸ்தலனை போல யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலும் அவர் எழுதுகிறார், பொறுமையாயிருங்கள். அப்ப எதுல பொறுமையா இருக்கணுமா? பேசுவதற்கு பொறுமையா இருக்கணும். நீங்க எதுல தீவிரமா இருக்கணும் அப்படின்னா, மற்றவர்கள் சொல்வதை கவனமாய் உள்வாங்குவதிலே நீங்கள் தீவிரமா இருங்க. ஆனா நீங்க பேசுவதற்கு பொறுமையாயிருங்கள். பொறுமை ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். பொறுமை ஒரு ஆவிக்குரிய கனி என்று கலாத்தியர்ல பவுல் எழுதுகிறார். நீடிய பொறுமை என்று சொல்லு. இந்த நீடிய பொறுமை என்கிற அந்த வார்த்தைக்கு ஆங்கில டிரான்ஸ்லேஷனில் கொடுத்துருக்காங்க லாங் சஃபரிங். லாங் சஃபரிங்னா சஃபரிங்னா துன்பப்படுதல். லாங் சஃபரிங், நெடுநாளாய் துன்பப்படுதல். அதில் நாம் பொறுமையாய் இருக்க வேண்டும். அதற்கு பெயர் தான் நீடிய பொறுமை. இந்த நீடிய பொறுமை என்பது எதில் இருக்கணும்? ஃபஸ்ட்டு நாம் பேசுவதில் இருக்கணும். வேலை பார்க்கிற இடங்களில் சக ஊழியர்களோடு அல்லது நம்முடைய மேலதிகாரிகளோடு அல்லது ஆலயத்திலே போதகரோடு அல்லது ஆலயத்திலே சக விசுவாசிகளோடு எந்த இடத்திலும் ஜெபத்தில் ஆண்டவரிடத்தில் பேசுவதிலும் பொறுமையாயிருங்கள். அதனால தான் பிரசங்கியில் சாலமோன் சொல்றாரு, ஞானி சொல்றாரு, மனம் பதறி ஒரு வார்த்தையும் பேசுகிறார். மனம் பதறி, கிராமத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நெல் சிந்துனா பொறுக்கலாம், சொல்லு சிந்துனா பொறுக்க முடியுமா? நெல் தானியத்தை சிந்திருது கீழே, அதை பொறுக்கி எடுத்துடலாம். ஆனால் வார்த்தையை சிந்திட்டோன்னா அது திரும்ப எடுக்க முடியாது. மன்னிப்பு தான் கேட்கலாம், மற்றபடி எடுக்க முடியாது. அதனால தான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, பேசுவதற்கு பொறுமையா இருங்க. ஒரு வார்த்தையை ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிப்பார்.
பொறுமை எதிராளியினுடைய கோபத்தை கூட குறைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே சாலமோன் ஞானி சொல்றார் நீதிமொழிகள்ல, மெதுவான பிரதியுத்தரம் கடும் கோபத்தையும் குறைக்கும் என்று அவர் சொல்லுகிறார். மெதுவான பிரதியுத்தரம், பொறுமையாய் பதில் சொல்வது. அதனால தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு மெதுவாக பேசும். அவசர அவசரமாக பேசி டென்ஷன் ஆயிடக்கூடாது. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம், நீங்களும் நானும் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, எந்த இடத்துல பேசுவதா இருந்தாலும் நான் பொறுமையோடு இருப்பேன். பொறுமையாய் சகித்து கொண்டு பொறுமையோடு பேசுவேன். எதிராளிகள் பயங்கர கோபத்தில் வந்து என்னை திட்டினாலும் பேசினாலும், மேல் அதிகாரிகள் கோபத்தோடு இருந்தாலும் நான் பொறுமையாய் அவர்களுக்கு பதில் சொல்லவும், தாழ்மையாய் நான் நடந்து கொள்ளவும் எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போமா? ஆண்டவர் இந்த காலை வேளையிலே இந்த நாள் முழுவதும் அவர் தம்முடைய விலையேற பெற்ற பொறுமையின் ஆவியினால் நம்மை காத்துக்கொள்வாராக. ஆமென்.